என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இப்போ ட்ரெண்ட் ஆயிருக்கிற வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது. அப்படி அன்எக்ஸ்பெக்டடா ட்ரெண்டான டாப் ஃபைவ் வீடியோஸ் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பணத்துக்காக என் மனசை மறந்து அவன் கூட போனியே அப்படிங்கிற இந்த சாங் தான். முக்கியமா நிறைய பேர் ரொம்பவே ஃபீல் பண்ணி ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்க ஃபன்னியா இருந்தாலும் நிறைய பேருக்கு ரொம்பவே ரிலேட்டபிளா இருந்தது அப்படின்னு ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு சிலர் இந்த பாட்டுக்கு பயங்கரமா வைப் பண்ணிட்டும் இருந்தாங்க.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவன் கூட போனியே.
என்னடி சொல்ற?
செகண்டா நம்ம பார்க்க போற சாங் என்ன அப்படின்னா thoothukudi kothanar song தான். விஜய் சித்துவும் ஸ்வீட் ஹார்ட் பட ப்ரமோஷன்ல இந்த சாங்கை வச்சு பாடியிருப்பாரு. கடைசியா யுவன் சங்கர் ராஜாவை கூட விட்டு வைக்கலையா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பாட்டை கேட்கும் போது ஃபீல் ஆச்சு. ஏன்னா இந்த சாங் ரொம்பவே வல்கரா சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. லிரிக்ஸ் எல்லாம் மாத்தி போட்டு இதை ஒரு தப்பான சாங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. முக்கியமா இதுல ரொம்ப பாதிக்கப்பட்டவர் anirudh அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரை வச்சுதான் இந்த சாங்கை நிறைய பேர் எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க.
thoothukudi kothanar தூக்கி போட்டு.
இப்போ தேர்டா நம்ம பார்க்க போகிற சாங்கை பற்றி சொல்லணும்னா அதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா அது என்ன லாங்குவேஜ்னு புரியலை, அது என்ன சாங் அப்படின்னும் தெரியலை. இந்த பாட்டை கேட்கும்போது ஒரு தாய்லாந்து சாங் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அண்டர்ஸ்டாண்டிங் ஜீரோ பர்சன்ட்டாக இருந்தாலும் வைப் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக இருக்குங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, உண்மையாகவே இந்த பாட்டு ரொம்ப வைபாக இருக்குது.
Anantapadchaye appataketiya Iso ngene.
Anana pateye apati keketna apate.
ஃபோர்த்தாக நம்ம பார்க்க போகிற சாங் என்ன அப்படின்னா ஹனுமான் கைண்ட் சாங் தான். இந்த சாங் வேர்ல்ட் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆன ஒரு சாங். வந்த உடனே இந்த சாங் ஹிட் ஆகல, கேட்க கேட்க நல்லா வைபா இருக்கே அப்படின்னு தோன்ற அளவுக்கு பாட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் இந்த சாங் ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. இதை கேட்க ஒரு மாதிரி ரேப் சாங் மாதிரி இருக்கும். ஆனால் இந்தியன் கல்ச்சரை ரேப் சாங்ல சூப்பராக சொல்லியிருப்பாங்க. இது நிறைய பேரோட பர்சனல் ஃபேவரேட்டாகவும் இருக்கு.
Wait a minute, get it how you live it. Ten toes in when we standing on business. I'm
ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற சாங் என்ன அப்படின்னா big stepper underground methods from Hanumankind. Whole வேர்ல்டையே unite பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இந்த சாங்கை கேட்கும்போது இருக்கும். இந்த சாங்கை நிறைய பேர் அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னியை சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணி ரீல்ஸ் போட்டிருப்பாங்க. உண்மையாக இந்த சாங்கோட அவங்களோட அந்த ஜேர்னியை பார்க்கும்போது ரொம்பவே கூஸ்பம்ஸாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த சாங்ல அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
Run it up. The sun is up. So run it down.
இந்த மாதிரி சில விஷயங்கள் பாசிட்டிவாகவும் ட்ரெண்ட் ஆயிருக்கு, நெகட்டிவாகவும் ட்ரெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கு சோஷியல் மீடியா ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கு. ஸோ அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் எல்லாமே இருக்கு. இந்த அஞ்சு சாங்ல உங்களோட பர்சனல் ஃபேவரேட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சினி ஸ்டாட்டிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Cinema, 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 cinema.